யாண்டி யாண்டி இப்படி வெறி எடுத்துக்கணும் அப்பனை சாவச்ச?
நானடா எந்த ஒரு மகளாவது தந்தையை கொல்வாளா?
காதல் காதல் காதல்.
நான் தவறு செய்யவில்லையடா. சிறிய வயதிலிருந்து என்ன பார்த்துக்கிட்டு வரேன். இப்பேற்பட்ட தவறு நான் செய்வேனா? என் தாய் தான் புரியாமல் இப்படி எல்லாம் பேசுகின்றார்.
ஆமா.
நீயாவது என் தாய்க்கு எடுத்து சொல்லுடா.
ஆ எப்படி சொல்லு?
நான் எப்படிம்மா சொல்லுவேன்? நான் தான் நாய் நக்கனை அடியாச்சே, நான் எப்படிம்மா சொல்லுவேன்?
ஆ
நாய் நக்கனை அடியாச்சே.
ஐயோ ஐயோ
அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம்டா.
ஏம்மா நான் எப்படி மனுஷனை சூடு சொல்றீங்க?
இங்க பாருடா என்னுடைய
எது எனக்கு நாய் நக்கனை அடியாச்சம்மா. நான் காலாட்டினியே.
போச்சு.
அம்மா சின்ன வயசு, சின்ன வயசுலயே உங்க அம்மா உங்களை விட்டுட்டு செத்துட்டா. உங்க அப்பா ரெண்டாம் தரமா ஓட்டியாதான் அத்தை.
ஓட்டாத ஓட்ட சொல்லாத. நான் கரவல் மாடு, என்னை ஓட்டாத. இந்த கம்பெனில கடை இருக்கிற வரைக்கும் கரெக்டா கடை அடிச்சுக்கிட்டு போயிட்டாரு அவரு கூட. பால்காரு பால்காரு போட்டாரு அவரு. யாரு ஊத்து யாரு ஊத்து?
ரெண்டா ரெண்டாம் தரமா தாலி கட்டியாந்தாங்க. இதுவரையிலும் மாற்றான் தாய் போல நடந்திருப்பாளா?
இல்லையே.
இல்லடா,
ஒரு அடி அடிச்சிருப்பாளா?
அதானே.
சத்தியமா கிடையாது.
தாம் பெத்த பொண்ணா நினைச்சு வெளிநாடு சென்று உன்னை படிக்க வச்சாங்களே.
ஆ படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்.
ஏண்டா அப்பொழுதெல்லாம் என் தாய் என்னை சரியாக புரிந்து கொண்டார். இப்பொழுது என்னை தவறாக புரிந்து கொண்டார். என்னை தாண்டா எடுத்து சொல்லணும்.
அடிப்பாவி, ஒரு பெத்த ஆத்தா இருந்தா கூட இப்படி பார்த்திருக்க மாட்டாங்கடி.
ஆ
உன்னை எப்படிலாம் பார்த்துக்கினாங்க.
ஆ
நீ சின்ன குழந்தையில உங்க அம்மாவை செத்துட்ட பிறகு பாலு பாலுன்னு அழுதுங்க அந்தடி பாவிய, பாலு பாலுன்னு அழுதுங்க அந்த பாலே வரலன்னா கூட
கேட்டுங்க. ஆ
சும்மானா சப்படிச்சு காப்பாத்தினார்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மானத்தை வாங்குறானே, என் மானத்தை வாங்குறானே. தொப்படா வாங்க. ஆமாண்டா, ஆமா ஆமா, யாரும் இல்லைன்னு சொல்லுது. ஏண்டா குழந்தையாக இருக்க வேண்டியவன் பால் ஞாபகம் வந்துச்சு, ஏன் காலில் கட்டிட்டு போயிட்டாவ? அதனால பால் ஞாபகம் எடுத்த குழந்தைக்கு என் பாலே வரலனாலும் நானே குழந்தை பெற்றனாலும் என் மார்பிலே அவளுக்கு பால் கொடுத்து வளர்த்தேன்டா. பால் வரலனாலும்.
யார் நீ செய்வா? நீயாவது பரவாயில்ல, சீக்கிரமா மறந்துட்ட. இந்த பேர் வாயில குடிக்க முடியலன்னு சீக்கிரமா மறந்துட்டேன்.
ஆ
ஒன்னங்கிறான பனை மரத்துல பாதிய
ஆ
யாரு?
ஒன்னா மூணாவது படிக்கிற வரைக்கும் குடிச்சுங்க அந்த பாலை.
ஏன்னா
இங்கே தான் குடிக்கிறான். ஸ்கூலில் சேர்த்தா ஸ்கூலில் ஆயம்மா பாலை குடிக்கிறான் பாருங்க. இப்படியே வெளியே அசிங்கமாக இருக்குது. போவாத கோயிலும் கிடையாது, நாங்கள் அடிக்காத காது கிடையாது, குத்தாத மொட்டை கிடையாது.
டேய் மாற்றி மாற்றி சொல்லாத, தூக்குற.
என்ன பண்ணுவேன்?
ஆ
எத்தனையோ கோயிலுக்கு வேண்டனே, அவன் பாலை மறக்கிற மாதிரி தெரியல, எல்லாம் காரி முயறாங்க.
போனா ஆ ஆ ஆ
இந்த பாவி நான் என்ன பண்ணேன், ஒன்றை பால் மறக்கிறதுக்கு வேப்பில உரிவேந்து அம்மியில வச்சு நல்லா ஒட்ட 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 அடிச்சு அந்த வேப்பிலைய எடுத்து அம்மாவுக்கு சுற்றி தடவி விட்டேன்.
என்ன பண்ண? ஆ வேப்பில ஊரியாந்த ஆ எனக்கு
கசப்புல அத்தால வாய் வைக்கல போறான், ஓ வாய் வைக்கல போ.
தூ தூ தூ. ஏண்டா கேட்டியா கோயிப்ப, ஒரு காவல்காரன் எங்க அரண்மனையில வேலை செய்யறான். ஒரு மகாராணி அவன் பால் மறக்கிறதுக்கு வேப்பில ஓட்ட ஓட்ட அடிச்சாண்ட என் மாத தலைவர் வரைக்கும் அப்படியே மெலாஜ் பத்துக்கு நான் காமிச்சேன்.
என்ன படம் காட்டாடி படம்.
அவ்வளோ
ஓ அவன் வாயில என் கோலை விட்டு ஆட்டம் முன்னாடி செவிடாடி வெளியே எடுத்து கொடுக்குதும்மா.
விட்டு ஆட்டுவேன். ஏய் அங்கே வேணா போய் விட்டு ஆட்டுறான்.
ஐயோ இரு இரு, ஐயோ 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 அடிக்காத, ஐயோ அடிக்காத, தேங்காய் பொடி வெளியே வருது வெளியே வருது, வழியில வாங்க முடியலடி.
ஒரு மகாராணி தாலி அட்டுட்டு நானு. ஏண்டா
வாத்தியார் எப்படி இருக்குதா? நல்லா இருக்குதா? அதான் கேட்கறேன்.
ஏண்டா சின்ன சின்ன வயசுல இருந்து நான் பெற்றெடுத்த மகளா இழுத்து இழுத்து பத்துறோம் ஒரு முத்தாரம் முத்தாரம்.
ஓடுகிறா பாரு, எந்த மாப்பிள்ளை?
ஏய் ஏறு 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 கை கை கைட்டு கைட்டு கைட்டு. நான் போட்ட முத்தாரத்தை மாத்தி கைட்டு குத்து போ.
காட்டிடும்மா, காட்டிடும்
கைட்டு கைட்டு
எதுக்காக போடுங்க?
தாயே.
கைட்டு கைட்டு கைட்டடி தவிட்டா புட்ட கைட்டடி கைட்டடி.
எதுக்காக போடுங்க?
அம்மா, தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம், இது மாறாத சொந்தம்.
ஏ தாளம் யாரா? தாளம் போற ஏய் ஏ சுப்ராயா தாளம் யாரா?
போடு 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 போடு.
தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம், இது மாறாத பந்தம். கோழி மிதிக்கும் அந்த குஞ்சுக்கு தெய்வமில்லை, கோவில் கதவடைச்சா சாமி தூங்க போறதில்லை.
தா தா கைட்டு கைட்டு.
கோழி மிதிச்சுமந்த குஞ்சுக்கு தப்பில கோவில் கதவாடச்சா சாமி தூங்க போறதில்லை. கோடி பணம் இருக்கும் நெஞ்சுக்குள்ள இன்பமில்ல, தாயின் மடியில தான் என்னைக்குமே துன்பம். என் தாய் மனசு, என் தாய் மனசு அது நான் வளர்ந்த முல்ல, என் தாயால தான் சொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே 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 அன்னைக்குள் தெய்வமே, சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதாதடி, நீ சொந்தா தாய விட்டு போகலடி.
ஏண்டி நான் போட்ட முத்தாப்பு அனைத்து கொண்டுட்டேன். ஏண்டி எப்போது உன் தந்தைய கொன்றியோ நாளைக்கு என்ன கொல்ல மாட்டேன் என்ன நிச்சயம்.
அம்மா
இனிமேல் நீ நாட்டில் இருக்கக்கூடாது. நீ எனக்கு மகள் கிடையாது, நான் உனக்கு அம்மாவும் கிடையாது. இந்த நாட்டை விட்டு போடி. இந்த நாட்டை தளபதி யாரு? ஓடி வாங்க வாங்க வாங்க. பாத்தியா, என் நாட்டு மகாராணி பூவும் பொட்டோடு நலமோடு வாழ வேண்டும் என்று அரும்பாடுபட்டது நீங்க.
உண்மைதான்.
இது அனைத்தும் உண்மையா இருந்தா என் சக்காலத்தை பெற்றெடுத்த மக இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
இருந்தால்
அதோ பாத்தியா அரவுகாடு, அந்த அரவுகாட்டில் கொண்டு போய் விடு. காக்கு கழுகு விருந்தாகட்டும், இவளை சாகடி.
நான் சென்று முடிக்கிறேன். புறப்படு.
தளபதியாரே, என்னுடைய நிலைமை பார்த்தீர்களா? செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேன். எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டார். நான் தான் கொலைகாரி என்று என் மீது வீண் பழி சுமத்தி விட்டார்களே. உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியவில்லை தளபதியாரே.
எனக்கு தெரியும்,
தங்களுக்கு தெரியுமா அவன் யார்? அவன் எங்கிருக்கின்றான்?
அவன் இங்குதான் இருக்கிறான்.
இங்கிருக்கின்றானா?
ஆமாம், அவன் இந்த மேடை மீதுதான் இருக்கிறான்.
இந்த மேடம் இது அப்படி என்றால் அவனா? அந்த பாவியா? அட சதிகாரா, அட மோசக்காரா, அட சண்டாளா, அட நாசக்காரா.
என்னடா பண்ணா? ஏன்டா உங்க அப்பனை சாப்பிட்டு? ஏன்டா இந்த பையா சும்மா தா இது சும்மா ஆட்டை கொடுத்தாலும் ஏன்டா இந்த மாதிரி ஊரு வம்ப வாங்குற ஊரு வம்பரை வாங்குற குட்டு புட்டு கம்முன்னு படுறான். நான் பண்ணிட்டாடா.
இது மாதிரி படிச்சாடாடே. நல்ல பையனை மேல உட்கார வச்சனம்மா, அவங்க அப்பனை சா வச்சுக்கிறான்.
இப்படி நல்லவன் போல் வேஷம் போடுகின்ற பாவி, நீ தாண்டா செஞ்சிருப்ப, சத்தியமா நீ தான் செஞ்சிருப்ப.
ஏம்மா நான் என்ன பண்ணா?
என் தந்தை உனக்கு என்னடா தவறு செய்தார்? என்னுடைய தந்தை உனக்கு எப்படி என்னடா தவறு செய்தார்? என் தந்தை உனக்கு எப்படியெல்லாம் பார்த்துக் கொண்டார்? என் தந்தை கொள்வதற்கு உனக்கு எப்படி நான் மனம் வந்தது? சதிகார பாவி, நீ நல்லா இருக்க மாட்டேடா, நீ நல்லா இருக்க மாட்ட. காலையில போகும்பொழுது நீ ட்ரெயின்ல அடிபட்டு தானே சாக போற.
எங்கேயோ இடி இடிக்குதுன்னு பார்த்தேன்டி அம்மா. நானு நம்ம ஒப்பனை நானா சாவாச்சான்? எந்த புண்ணாக்கு தூணவன் சொன்னது?
ஆமாண்டா. என்ன?
ஏய், இந்த மேடை மீது தான் இருக்கிறான் என்று சொன்னேன்.
அதான் என்ன சொன்ன? மேடை மீது இருக்கிறான்னு சொன்னாரு. இப்போ தெரிஞ்சாகணுமா?
ஆமா,
பாலில விஷ கலந்து உன் தந்தையை கொன்றது யார் என்று நான் கிடையாது
கலந்து யாரு? நீ இல்லையா? அப்ப வேற யாரு?
சொல்லுவா.
பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
யாருடா நீ யாரு சொல்லுடா.
சொல்ற இருமா. எச்ச இலை நாய் நக்கன இலை.
ஐயோ,
யார் தெரியுமா?
நாங்க
நீதிமன்றத்தில் தங்களை இழிவாக பேசியிருக்கின்றேன். அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். உண்மையான கொலைகாரன் யார் என்று சொல்லுங்கள்.
அந்த கொலைகாரன் உன்னிடம் தான் பேசிக் கொண்டிருக்கிறான்.
எனது என்னிடம் பேசிக் கொண்டிருப்பது நீங்கள் இருவரும் தான்.
புரியவில்லையா?
புரியவில்லையே?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
யார்?
ஐயா
அதான்.
ஐயோ எப்பா, ஐயோ,
அம்மா என்ன டமாலும் சத்தம் கேட்டுதா?
டேய் டேய், என்ன அஷ்டடா, என்ன அஷ்டடா, ஐயோ அஷ்டடா பாவி.
பொம்பளை என்ன உதவாங்கண்ணா? யாரு
இந்த இந்திக்காரிசி
என்ன ஆன வந்தாய்? இந்த இந்தி காட்சி இந்த இந்திக்காரன் மேல கை வச்சிருப்பான்.
டேய் வீங்கி போச்ச பாரு, இந்த பாரு.
ஏதா பண்ட
அடப்பா டேய், நீ அடிக்கிற அவள் அடிக்கிறான், வரும்போது சடத்தாங்கல் கூட்டத்தில் ஒருத்த கொடுத்தாண்டா என்ன
அட பாவி,
எந்த கூட்டத்தில் சோழவாரம்னு கரெக்டாக பெரணமல்லூர் வழின்னு எழுதி கொடுத்துக்கிறாங்க.
சடத்தாங்கல் கூட்டத்தில்.
செய்யாறு பக்கத்தில் சோழவாரத்தில் இருக்குமா வண்டியை நடத்துகிறான் இவனை.
ஓ, நல்ல காலம் அங்க ஆமந்தாங்க சண்முகம் அவர் தான் காப்பாத்தினாரு என்ன. இல்லைன்னா அவ்வளவுதான் கதி.
அட பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது. இப்பொழுதே நீதிமன்றம் சென்று உங்கள் இருவருக்கும் தகுந்த
டேய்
வா வாமா, வா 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 வாமா சப்ப.
வாடிங்க,
எங்க வடுக்கு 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 வடுக்குன்னு போறிய? அங்க போறீங்க சொல்லு பார்க்கலாம்.
ஏய்,
உன் அண்ணனிடம் சென்று தண்டனை வாங்கி தர போகிறாயா?
எனக்கு
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து கவ்வம்மா.
இப்ப கவ்வ போறான் பாரு. அன்றொரு நாள் மாபெரும் சபையில்
தூத்து வீங்க போது பாரு.
என்ன பத்தி இவன் என்னடா சொன்னா?
அடே கருணாகம் புறம்போக்கு, ஐயோ உன்னை எச்சேலுன்னு சொன்னா கூட பரவாயில்லை, என்ன நாய் நக்கனையாலன்னு கேட்டாலே இது அடுக்குமா?
ஓ எச்சையல என்ன என்ன எச்சையலன்னு சொன்னா கூட பரவாயில்லையா?
இது நாய்
இவரு நாய் நக்கலையில சொன்னது இவர் கௌரவம் கொஞ்சம் போச்சு. ஏன்னா அவர் எட்டு படி ஜமீன்தார் இல்ல அவரு.
என்ற கண்ணு பேசுற
ஏய்
அடே அடே
உன்னிட்ட சென்று எனக்கு தண்டனை வாங்கி தர போகிறாயா? போய் சொல்லு பார்க்கலாம்.
ஏய்,
அப்போதே உரைத்தேன் நான், பெரியவர்கள் பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
பேசாத உள்ள
என் பேச கேட்டியாடி? ஆகையால் இவள் இருக்கும் இடம் இப்பொழுது எங்கே?
அரவாணிக்காடு, அரவங்காடு.
ஏய்
அரவங்காடு.
ஏய் அடி என்ன சொல்லி மக்கடா? அடி நெஞ்சல ஏற்றி பேசுற உனக்கு என்ன சொல்லி மக்கடா? அடி மன்ன மகனத்தை மமத உனக்கு, மன்ன மகனத்தை மமத உனக்கு மரியாதை திறமை சொல்ல மக்கள்.
ஏய்
பேசுவியா? டேய் யாரவா எந்தடா போடுதா
நம்ம தடவி நின்னுங்கிற
குடித்த கடை
யார் யார் மேல உக்காந்து பூமர்ஸ்க்கு ஜட்டி காட்டுற
ஏறு ஏறு எடு சொல்லுங்க.
தெரியாத சரி.
ஏறு. என்ன சொன்னா? என்ன சொன்னாவா? என்ன என்ன சொன்னா? என்ன சொன்னாவா?
ஐயோ அம்மா வெறி எடுத்துக்கணுக்குதுமா உனக்கு.
என்ன சொன்னா?
ஐயோ என்ன என்ன
என்ன சொன்னா? விட்டக்கால் செருப்புக்கு சமயம் சொன்னா.
செருப்புன்னு சொன்னேன்.
ம் சொல்லலாமா?
வாய முர்றா டால்டா
டால்டா நாங்கள் டால்டா
போண்டா போண்டா ஸ்வீட்டு போண்டா. அம்மா சூத்த கீழே அவளை அப்படியே என்னப்பா தடவுற?
என்ன ஆனவட்டா அவனுக்கு? கையை நீட்டியா பேசுற, கையை நீட்டியா பேசுற, கை நீட்டியா பேசலாமா?
கை நீ
அடே கருணாகா
கை டிராபிக் போலீஸ்.
Traffic traffic traffic.
ஓ அம்மா, ஏ அவுந்து போனாங்க சிவப்பு கலர் பூமர்ஸ்.
ஏய் என்ன போச்சா? இனிமேல கொண்டு இந்த நாட்டில் இடமே கிடையாது.
நான் கொஞ்சம் தரத்துல போங்க.
இதுல சொல்லிட்டு வாழ.
அட பாவி, அட சதிகாரா, அட மோசக்காரா, உன்னால தான் அந்த நிலைமை வந்தது எனக்கு.
அவன் அடிக்கிறான், நீ அடிக்கிற, உத வாங்கிறதுக்குன்னே இந்த கம்பெனியில் போனதா நான். எம்மா அந்த பாவி கூட சேர்ந்து இந்த பாவி நான் கொடுமை செய்யறேன்னு கவலைப்படுறியாம்மா?
வாழையடி வாழையா இந்த அரசாங்கத்துல வேலை செய்யுது. உன் அண்ணன் உன் மேல உயிரையே வைத்திருந்தான். வாழ வழி இல்லாத நமது நாட்டுக்கு ஓடி வந்து பாலிலே விஷம் கலந்து உன் தந்தையை கொன்று விட்டு பழி உன் மீது போட்டிருக்கிறான். பாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்க வேண்டும் அம்மா. ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறான் அப்பா. அம்மா, அந்த பாவி செய்யறதெல்லாம் அந்த பாவி நான் கேட்பேன்னு பாக்குறியா? நம்மளால கேட்க முடியாது. வந்ததுல இருந்து என் சூத்தை கேட்கிறான், நான் ஏமாந்தா உண்டை கேட்கிறான். நம்ம ரெண்டு பேரும் உத வாங்கிறதுக்கு தான் போறோம். இப்பேற்பட்ட செயலை செய்யறானே அந்த கருணாகம், அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நண்டுமோ, அவன் என்
ஐயா என்ன ஐயா நான் மென்டலு மே மாசம் நாற்பத்தெட்டு மே மாசம். ஏய், என்ன பேசுனீங்க?
மே மாசம் தொண்ணூத்தி மூணுல நான் பிறந்தேன்.
ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளை பார்க்கலாம் ஒரு பேச்சு.
இல்ல முள்ளல் இல்ல விட்டு விட்டேன்
புத்திமா சொல்லிட்டியா? புத்திமா சொல்லிட்டியா?
முள்ளல் புரியல.
ஏய், இன்னும் தலை காட்டிக்கிறேன்.
நான் செல்லும் பொழுது அவன் தான் வரி வளைத்து ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கின்றான்.
ஏய்
என்ன பேசுனாமா? என்ன பேசுன?
ஒரு நாட்டு இளவரசி நீ எதற்காக அரவம் காடு செல்ல போகின்றாய்? அவன் தான் ஏதோ சொல்றான். தருதலன்னு உங்களை தான் இழிவா பேசினான்.
தகுந்த சொன்னா நீ.
எதற்கு சொன்னான்?
ஏய் வடக.
அடிக்காதே வதைக்காதே அண்டா உல கரியை. எப்படி நல்லா பாட்டியா?
ஏய் இங்க வாங்க.
என்ன அடிக்கிறிய? என் பங்காளி மேல ஒரு கை வச்சு
யார் வர சொல்றேன்? ஏய்
வாங்க.
வானா வானா அத்துக்கும் வானா கம்முன்னு உட்காரு.
நான் என்ன சொன்னாரா?
இல்ல இத வாயே தரல சொல்லலான்னு பாக்குறாரு.
கட்டிக்கு ஓடுமா அவருக்கு? கட்டிக்கு ஓடு. நீ வச்சிரு.
ஓ சூத்த கீக்கராண்டி அம்மா போய் வெளியே.
ஜாக்கிர ஓடு.
நாட்டு இடமே கிடையாது.
நான் நினைத்தான்
இந்த மகேந்திரபுரி நாடு.
பாத்தீங்களா? பாருங்க, நாய் சுடக்கூல வாயை விட்டுடுச்சு. அதுக்கு சூடு தாங்க முடியல, உதறிங்க.
புத்திமா சொல்ற சீக்கிரம்.
அம்மா, மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர் குல மாணிக்கங்களே, ஒரு பெண்ணின் நிலைமையை பாருங்கள். உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. யாருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாது. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்கம்மா. எங்கன்னா ஃபைனான்ஸ் வாங்கிக்கணும் வாங்க. ஃபைனான்ஸுக்காரன் கூட பொம்பளையை நம்பித்தான் கொடுக்குறான், ஆம்பளையை நம்பி யார் கொடுக்குறான்? பணம் இல்லைன்னு கவலைப்படாத கோமதியா, உன் காதில் மூக்கலக்கத்தை கைட்டி எடுத்தாந்து போடு. அடுக்கு கடையில் வச்சு நோட்டீஸு மட்டும் ஊர் உள்ள அனுப்புகிறோம். நீங்கள் மூட்டினா மூட்டுக்குங்க, இல்லை முயு போனால் முயு போட்டோம். என் மாமூலா என்ன ஐயா போட மாட்டாங்களா?
ஆண்டவா இறைவா, ஒரு நாட்டுக்கே இளவரசினான் என் கரத்தில் திருவோட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டே போக வேண்டும் என்று அந்த படுபாவை எடுத்துரைத்து விட்டானே ஆண்டவா. எனது வாழ்க்கை இப்படிதான் அழிந்து போக வேண்டுமா இறைவா? ஆண்டவா.